அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய ஆன்மீக_தலங்கள் பகுதியிலே நாங்கள் ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி வந்திருக்கின்ற இடம் Hambantota Palatupana Lanka salt private limited என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த பாதையினூடாக நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சிறிய மலைக்கு மேலாக ஒரு காட்டு பிரதேசத்துக்குள்ள அமைந்திருக்கக்கூடிய ஒரு தர்கா ஷரீஃப் தான் அஷேக் இப்ராஹிம் வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அவர்களுடைய தர்கா ஷரீஃபை இன்றைய ஆன்மீக_தலங்களிலே நாங்கள் பார்க்கலாம். வாருங்கள், நமது வீடியோ பகுதிக்குள் செல்லலாம்.
Muradiya Muradiya Muradi Muradi Sheikh Muhyiddin Muradiya Muradiya Muradi Muradi Sheikh Muhyiddin Muradi.
Ya Jilani Shainillah, Ya Jilani Shainillah, Ya Jilani Shainillah, Al Madad Biiznillah. Ya Jilani Shainillah, Ya Jilani Shainillah, Ya Jilani Shainillah, Al Madad Biiznillah. Jilani Miradan Zinatullah மாலைதனை, ஜீலானி மீராதன் ஜீனத்துல்லா மாலைதனை மயலாக கேட்பவர்க்கு வாழ்வு மிக உண்டாகும். யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, அல் மதத் பீஸ்னில்லா. யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, அல் மதத் பீஸ்னில்லா. நாட்டமுடன் கேட்பவர்க்கு நன்மை மிக உண்டாகும், கூட்டமுடன் கேட்பவர்க்கு குதா பரக்கத்துண்டாகும். பொல்லாங்கு நோயகலும் புண்ணியங்கள் உண்டாகும், நல்லார் நபியுடைய நாட்டம் இவர்க்குண்டாகும். Ya Ghaus Ya Muhyiddin Abdul Qadir Jilani, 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 Ya Jilani Shainillah, Ya Jilani Shainillah, Ya Jilani Shainillah, Al Madad Biiznillah. தாவுனும் தானும் தங்காமல் ஓடிவிடும், தாவி வரும் ஷைத்தான் ஜின் தளம் அகன்றிடுமே. மறுமைதனில் ஷைகுடனே மஷரிலே ஆயிருப்பார். வெறுமையெல்லாம் அகன்றிருக்கும் வல்லமையோர் பரக்கத்தினால். யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, அல் மதத் பீஸ்னில்லா. யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, அல் மதத் பீஸ்னில்லா, யா ஜீலானி ஷைனில்லா, யா ஜீலானி ஷைனில்லா.
இப்ராஹிம் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஹுராசான் பகுதியில் இருந்து வந்தவர்கள். அதாவது இவர்களும் இவர்களுடைய சகோதரர்கள் மூன்று பேர்கள். இலங்கையினுடைய டச்சு இராணுவம் இருந்த காலத்திலே தான் அஷேக் இப்ராஹிம் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களும் கிருந்த பள்ளிவாசலுக்கு அருகாமையில் ஒரு விஹாரை இருக்கு. அந்த விஹாரைக்கு அண்மித்த பகுதியிலே தான் அஷேக் யூசுப் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னும் அப்துல் வஹாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மகாநாம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலும், காலியிலே அஷேக் சதக்கத்துல்லா ஹாஜா ஹசன் சாஹிப் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாலு பேருமே ஹுராசான் பகுதியிலிருந்து வந்து இலங்கையில் மார்க்க சேவைகளை செய்துவிட்டு இலங்கையினுடைய டச்சு இராணுவத்தில் பல நாட்கள் பணியாற்றி இவர்கள் ஷஹீதாக்கப்பட்டவர்கள். இவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய இடம் மிகவும் தூரமான இடம், ரொம்ப மக்களினால் பார்க்க முடியாத ஓர் இடத்திலே தான் அஷேக் இப்ராஹிம் வலியுல்லா இங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இறைநேசருடைய இடம். இப்படியான இறைநேச செல்வர்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடங்கள் மறைக்கப்பட்டும் அதே போன்று அந்த இடத்துக்கு முஸ்லீம்கள் செல்லாமலும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். காரணம், ஜியாரங்கள், தர்கா ஷரீஃபுகள் பாதைக்கு அண்மித்த பகுதிகளில் இருந்தால் நாங்கள் அனைவரும் ஜியாரத்தை செய்கிறோம். ஆனால் கொஞ்சம் தூரமான பிரதேசம், கஷ்டமான இடங்களாக இருந்தால் அந்த இடங்களுக்கு நாங்கள் இறைநேசர்களை தரிசிப்பதற்காக, ஜியாரத்தை செய்வதற்காக வேண்டி செல்லுகின்ற அந்த அமைப்பு மிகவும் குறைவாக இருக்குது. அதனால் இப்படியான ஒரு ஜியாரம் பாருங்கள், பெருசாக எதுவுமே கட்டுமானங்கள் இருக்காது, ஆனாலும் அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு பார்க்க முடியும். அந்த ஜியாரத்தை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு கொடி அடித்து வச்சுக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். இது அந்த மீசான் கல், அவர்களுடைய மீசான் கல். இப்படி இந்த ஜியாரம் லேசாக கட்டப்பட்டு இருக்குது பாருங்கள். அது வரை கட்டும் போகுது அந்த ஜியாரம். இந்த ரெண்டு பெரிய கல் ஒன்று இருக்குது, இந்த பக்கத்தில் ஒரு கல் இருக்குது. ரெண்டு கல்லுகளுக்கும் இடையில் இந்த ஜியாரம் அமைந்திருக்கிறது. சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கமாக உப்பு சோல்ட், உப்பு செய்யக்கூடிய இடம் இருக்கும் அந்த அந்த பக்கமாக. இது இலங்கையில் ஃபேமஸான ஒரு உப்பு லேவாய் தான் இந்த பலாட்டுப்பானைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. அதே சமயத்தில் அடுத்த பக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் இருக்கும். இந்த கடல் உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து பார்த்தா விளங்காது. கொஞ்சம் நாங்கள் அந்த பாதையில் சென்று பார்த்தோம்னு சொன்னால் அங்கே கடல் இருக்குது. இந்த ரெண்டு இடையில தான் இப்படி ஒரு சின்ன ஒரு மலை பிரதேசம் மாதிரி ஒரு துண்டு. இந்த இடத்துல தான் அஷேக் இப்ராஹிம் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். நிறைய மக்கள், அதாவது Hambantota பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதே போன்று தெரிந்தவர்கள் இந்த இடத்துக்கு ஜியாரத்துக்கு வருவதும் உண்டு. அதே சமயத்தில் தூரமான பிரதேசங்களிலிருந்து வருபவர்கள் மிக குறைவு. இவர்களுடைய இந்த ஜியாரம் இந்த இடத்துல இருக்கிற இருக்கின்ற இடத்துக்கு நீங்கள் வருவதாக இருந்தால் ஹம்மந்தொட்டையில் இருந்து கிருந்த ரோட், ஹம்மந்தொட்டையிலிருந்து கிருந்த ரோட் உங்களுக்கு பலாட்டுப்பான சோல்ட் ப்ரைவேட் லிமிடெட் என்று கூகுளிலே அல்லது மெப்பிலே நீங்கள் சர்ச் பண்ணினா கூட இந்த இடம் உங்களுக்கு தெளிவாக அந்த இடம் காட்டும். யாழக்காட்டுக்கு போகிற ரோட் தான். அந்த யாழக்காட்டுக்கு போகிற ரோட்டால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் பலாட்டுப்பான சோல்ட் ப்ரைவேட் லிமிடெட் அடித்தாவே கூட இந்த ஏரியா உங்களுக்கு காட்டும். அப்போ அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டுக்குள்ளே வாரத்துக்கு செக்யூரிட்டி மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பாவா சொஹுன் என்று சொன்னாக்கா அவங்களுக்கு விளங்கும். அந்த பாவா சொஹுன் என்று தான் இந்த இடத்துக்கு சகோதர மதத்தவர்களால் அழைக்கப்படுறாங்க. அதனால் அவங்களுக்கு அது விளங்கும். அந்த இடத்துக்கு போனால் யாராவது முஸ்லீம் ஆக்கள் இருக்கிறாங்களா என்று கேட்டு அந்த செக்யூரிட்டி மார்க்கெட்டை கூட உங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த இடத்த அடையாளம் காட்டிக்கொள்வதற்கு உதவியாக இருப்பாங்க. அந்த சோல்ட் ஃபேக்டரியில் கூட இஸ்லாமியர்களும் வேலை செய்கிறாங்க. அதனால் அவங்களில் யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு வழிகாட்டியாகவும் வருவாங்க. ஹைர், அதிலிருந்து நீங்கள் ரெண்டு பாதைகள் இருக்குது. ஒரு பாதை வந்து காலை நேரங்களில் வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப யானை தொல்லைகள் இருக்கும். அது வந்து பனைமரம் இருக்கக்கூடிய ஏரியா. ஆனால் அதனால் அந்த ரோட்டால் வந்தேன்னு சொன்னால் உப்பு சொல்லிட்டு வந்ததுக்கு பின்னால் அந்த பாதையால் வந்தேன்னு சொன்னால் காலை நேரங்களில் இப்படி யானை தொல்லைகள் இருக்கிறதாக சொன்னாங்க. அது அதற்கு கொஞ்சம் கேட்டுக்கு வெளியால் இன்னொரு ரோட்டு இருக்குது. அந்த ரோட்டால் உங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த ரோட்டால்
சேஃப்டியான முறையில் உங்களுக்கு வந்து சேர முடியும். அதே சமயத்தில் சில காலங்களுக்கு முன்பதாக வஹாபிச தீவிரவாதியான ஜஹ்ரான் செய்த ஈஸ்டர்ன் தாக்குதலுக்கு பின்னால்
இந்த இடத்துல இந்த ஜியாரத்துக்கு போவது கொஞ்சம் தடை விதிக்கப்பட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு தானே. இந்த மாதிரி நடந்த காலப்பகுதியில் வந்து யாருக்கும் போக விடாமல் இருக்கின்ற அந்த காலப்பகுதியில் இந்த உப்பு லேவாய்களில் உப்பு இல்லாமல் மிகவும் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டதாம். உப்பே கிடைக்கல அப்படின்னா ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டதற்கு பின்னால் திரும்பவும் அவர்கள் அல்லாஹுடைய அருளினால் இந்த இறைநேசருடைய இடத்துக்கு முஸ்லீம்களுக்கு வருவதற்கும் அதே போன்று வழக்கமாக வரக்கூடியவர்கள் இங்கே வரலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள். திரும்பவும் அந்த உப்பு வியாபாரம் அந்த இடத்திலே உப்பு செய்யக்கூடிய இடத்திலே அந்த ப்ரைவேட் லிமிடெட்டிலே மிகவும் அழகான முறையிலே அந்த உப்புகள் எல்லாம் விற்பனையாகிறது என்ற செய்திகள் எல்லாம் அந்த ஊர் மக்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களே நமக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே இப்படியான இந்த தர்கா ஷரீஃப்களுக்கு நீங்களும் வாருங்கள், வந்து ஜியாரத்தை செய்யுங்கள். இவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே மார்க்கத்தை இந்த இலங்கை மண்ணிலே கொண்டு வந்து சேர்த்து, அதுவும் அரபு நாடுகளிலிருந்து வந்து இலங்கை டச்சு இராணுவத்திலே இவர்கள் பணியாற்றி பல காலங்கள் பணியாற்றி ஷஹீதாக்கப்பட்ட இறைநேசர்கள். இவர்களுடைய இந்த இடங்களை பாதுகாப்பதின் மூலமாக எங்களுடைய வரலாறு பாதுகாக்கப்படுகிறது, நம்முடைய பூர்வீக பூமிகள் பாதுகாக்கப்படுகிறது. முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு என்ன செய்தார்கள், இராணுவத்தில் கூட இருந்திருக்கிறார்கள், தன்னுடைய உயிரை கூற அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்ற எல்லாம் செய்திகளும் வரலாறாக பதியப்படுகிறது. எனவே இந்த இடங்களுக்கு வாருங்கள். நாங்களும் எங்களுடைய குடும்பங்களோடு ஃபேமிலியோடு தான் வந்தோம். நீங்களும் அந்த இடத்துக்கு வருகை தாருங்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ரஹ்மத்து செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.